அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் விவசாயம் செய்கிறோம். பந்தல் சாகுபடியில் புடலங்காய் விவசாயம் செய்யறதுக்கு உழவு முதல் அறுவடை வரையுள்ள அனைத்து வேலைகளும் பார்க்கலாம். நிலத்தை நல்லா உழவு பண்ணதுக்கப்புறம் ஒரு ஏக்கருக்கு 6 டிப்பர் தொழு உரம் கொட்டணும். அதுக்கப்புறம் நம்ம மேட்டு பாத்தி அமைச்சு மல்சிங் சீட்டை பயன்படுத்தி விவசாயம் செய்கிறோம். மல்சிங் சீட்டை எதுக்கு பயன்படுத்தணும்னா மழைக்காலங்களில் களைகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும், அதே போல் வந்து ஆட்கள் பற்றாக்குறையை சமாளிக்கிறதுக்காக மல்சிங் சீட் பயன்படுத்துகிறோம். அதே போல் வந்து குழித்தட்டில் விட்டு நாற்றுகள் நடவு பண்ணோம். குழித்தட்டில் விட்டதுலேருந்து 15வது நாட்களுக்குள்ளே நாற்றுகள் நடவு பண்ணால் நல்லா வளர்ச்சி கொடுக்கும். அந்த பனையை நடவு பண்ணக்கூடிய கண்கள் வந்து 2 அடிக்கு ஒரு செடிகள் நடவு பண்ணுறோம். இந்த மாதிரி நடவு பண்ண செடிகள் அங்கே நடவு பண்ணது வந்து ஒரு 20 நாட்களில் கொடிகள் வர ஆரம்பிக்கும். அதுக்குள்ளே நம்ம களைகள் முளைக்கும். அந்த களைகளை அகற்றி நம்ம நிலத்தில் பில்கள் இல்லாமல் வச்சுட்டாக்கா நல்லா மகசூல் அடையலான்றது தான் ஒரு விஷயம். அதுக்கப்புறம் அந்த கொடிகளை மேலே ஏற்றி விட்டு பந்தல்களில் படர செஞ்சதுக்கப்புறம் 50வது நாட்கள் வந்து நமக்கு பிஞ்சுகள் தெரிய ஆரம்பிக்கும். அந்த 50வது நாட்கள் தெரிய ஆரம்பித்த பிஞ்சுகள் 60லேருந்து 65வது நாட்கள் அறுவடை செய்ய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி அறுவடை பண்ண காய்கறிகளை நம்ம நல்ல விலை போகணுன்றதுக்காக பாக்ஸ்களில் மார்க்கெட்டுக்கு அனுப்புகிறோம். நம்ம அனுப்பக்கூடிய மார்க்கெட் வந்து சென்னை தியாகராயர் நகருக்கு அனுப்புகிறோம். இவ்வளோ வேலைகளை செஞ்சு நம்ம அனுப்பக்கூடிய விவசாய பொருட்களுடைய மதிப்பு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்கள்.